என்ன வந்தது விளையாட்டா? அப்பா சாப்பிட வேணாம் பாப்பா.
புடி புடி புடி.
பாரு எப்படின்னு எப்படின்னு பாரு. ஐயோ, எங்கே போகிற? உள்ள வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, ஏறு ஏறு மேலே. எங்கே போகிற? வெளியே போகிறியா? எதுக்கு வெளியே போகிற? பூனை பூனை வந்துருச்சா?
கேட்ச் பண்ண கேட்ச் பண்ண. புடி
நல்ல டான்ஸு பாப்பா கிளி, டான்ஸா பாப்பா கிளி? ம், எப்படி உட்காந்துருக்கா? என்னம்மா இது இப்படி? ஓ ஓ, ஐயா என்ன இப்படி தாவி தாவி விளையாட்டு? ஆ ஓ ம், ஐயோ என்ன விளையாட்டுது? இவ்வளோ நேரம் அமைதியாக இருக்க பாப்பா, அப்பா வந்த உடனே தான் விளையாட்டு கேட்குது. இவ்வளோ நேரம் அமைதியாக தானே இருந்த? ம், அமைதியாக தானே இருந்த? ம், அப்பா வந்தால் இந்த அமைதியெல்லாம் எங்கே போகுதுன்னு தெரியல இல்லையா? ம், ஐயோ ஐயோ,
ஓடி புடி புடி புடி.
சவுண்டு பாருங்கப்பா எப்படின்னு. என்னம்மா சவுண்டு இது இப்படி இவ்வளோ சவுண்டு? ம், பயங்கர சவுண்டு வேற வருது. ம் ம் ம்
புடி போச்சா?
பயங்கர சவுண்டாக இருக்கே. அவ்வளோதான் அவ்வளோதான்.
புடி புடி.
இனி போய் பெட்டு சுரண்டுவான். போகணுமே உள்ள. பெட்டு சுரண்ட போலியா? ம், பெட்டு சுரண்ட போலியா?
வா.
ஐயோ என்னம்மா இப்படி ஒரு குசி, ஒரே குசி ஆகிட்டோம் ஓடிட்டா. என்ன பண்ணுறா?
ஐயோ, வந்த வேகத்துலேயே சொன்ன தண்ணி தாக வந்துருச்சுமா. உடனே தண்ணி தாக எடுத்துருச்சு. இப்படி ஆட்டம் போட்டால் அப்புறம் தண்ணி தாக எடுக்காமல் என்ன ஆகும்? ஏ பாப்பா கிளி, ம் இப்படி சவுண்டு கொடுத்தீங்கன்னா அப்புறம் எப்படி?
சரி சரி சரி, சீக்கிரம் சீக்கிரம்.
சொரண்டு, சீக்கிரம் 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 சொரண்டு. ம் பா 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 பா. ம் இங்கே எவ்வளோ மண் இருக்குது, எவ்வளோ மண் இருக்குது. ம் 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 இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்தது இந்த ஆட்டமெல்லாம்? ஆ, காலையிலேருந்து இந்த ஆட்டமெல்லாம் எங்கே போகுது? ம் ஏ பாப்பா கிளி, ஐயோ அடாடாடாடாடாடா. ம் ஐயோ ஐயோ, என்னம்மா இப்படியெல்லாம்? ஆ, அப்பா வந்தாலுமே ஒரே குசி தான் இல்லையா? ம் இல்லையா? என்னப்பா இப்படி?
படுக்கிறதுக்கு ரெடி பண்ண வேண்டாமா?
ம் அப்பா டயர்டாக வந்திருப்பாங்க, அப்பாவுக்கு பெட் ரெடி பண்ணுறாங்க பாரு, எப்படி தள்ளி விடுறாரு. பாப்பாம்மா போதும், பாப்பா கிளி போதும். ஐயோ விடமாட்டானாட்டிருக்கேன். தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை, ஐயோ. அவ்வளோதாங்க பாரு, அப்பா உனக்கு போத்தி விடுறாங்க. ஐயோ, அப்பாவும் சுரண்டிட்டே இருக்கான் பாருங்கப்பா. பிங்கி குட்டி காணோம். பாப்பா கிளி எங்க? பாப்பா கிளி எங்க? ம் பாப்பா கிளி எங்க? ஐயோ ஐயோ, பாப்பா கிளி இங்க பாருங்க. தங்க பொண்ணு, தங்க பொண்ணு. ஐயோ, சுருண்டாச்சு சுருண்டாச்சு. ஓ, பெட்டே சுருட்டி வச்சாச்சு, அவ்வளோதான். எவ்வளோ நேரத்துக்கு இப்படி? ஆ, எவ்வளோ நேரம் இப்படி? தண்ணி தாக எடுக்கலையா? ஆ, திரும்பவும் திரும்பவும். சரி, நீ விளையாடிட்டே இரு, ஓகேவா பாப்பா கிளி?